நண்பர்களே, இந்த கத்தாழையை நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பழுதடைஞ்சு கொண்டு போகுது. அதாவது மஞ்சள் நிறம் மாதிரி வந்து ஒரு ப்ரௌன் கலராக வந்து பழுதடைஞ்சு கொண்டு போகுது. இந்த மண் நிறத்தில் வந்து பழுதடைஞ்சு கொண்டு போகுது. இந்த கத்தாழையை இப்போ பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கத்தாழை சரியாக ஒரு மாதத்தில் நல்ல நிலைமைக்கு வந்துடுது. இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்துக்கு வந்துடுது. ஆரம்பத்தில் ஒரு மண் நிறத்தில் இருந்து பழுதடைஞ்சு கொண்டு போன இந்த கத்தாழை இப்போ எப்படி சாதாரணமாக பச்சை நிறத்தில் வந்து நல்லா வந்துருக்கு. நான் என்ன செஞ்சது இந்த கத்தாழை நான் சரியாக்கினான் என்றபடி தான் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு கத்தாழைக்கு தேவையான விஷயங்கள் என்னென்ன? ஒரு அளவான குறைந்தளவு நீர் தேவை. ரெண்டாவது நல்ல உரமான மண் தேவை. மற்றது ஒரு க கத்தாழையானது ஒரு பழுதடைந்த நிலைக்கு வந்தால், ஒரு மனிதன் எப்படி அந்த ஆக்சிடென்ட் பட்டு ஒரு விபத்துக்குள்ளாகி ஒரு நோயுற்ற நிலைக்கு வந்தால் அந்த மனிதனுக்கு இப்படி நிழல் தேவை, ஒரு ஆற்றலான இடம் தேவை. அதனால் ஓடிப்பாய முடியாது. அதை போல் இந்த கத்தாழையும் இந்த மாதிரி பழுதடைந்த நிலைக்கு வந்தால் அது ஒரு நிழலான இடத்துல வச்சு தான் அந்த கத்தாழையை பாதுகாக்கணும். கத்தாழையானது வெயிலை தாங்கக்கூடியது தான். ஆனாலும் இந்த மாதிரி நிலைமைக்கு வந்துச்சுன்னா அந்த கத்தாழைக்கு நிழல் கட்டாயம் தேவை. முதல்ல இந்த கத்தாழைக்கு நான் நிழலில் கொண்டே வச்சேன். முதல்ல செஞ்ச நான் வேலை முதல் கட்ட நிழலில் வச்சது. ரெண்டாவது இந்த கத்தாழைக்கு தேவையான அளவு உரத்தை போட்டான். ஆட்டு புழுக்கையும் மாட்டுச்சாணி இதை போட்டான். நீங்கள் அதான் போடலாம், இல்லை மக்கி போடலாம், எதென்றாலும் போடலாம். அப்படி அந்த உரத்தை போட்டு ஓரளவு தண்ணியிலே ஊற்றி கொண்டு வந்தால் இந்த கத்தாழை ஒரு மாதத்திலேயே இந்த கத்தாழை இந்த இந்த மாதிரி மஞ்சளாக வந்து பழுதடைந்த இந்த கத்தாழை ஒரு மாதத்திலேயே சரியாக வந்துவிடும். இப்போ புதிதாக வாங்கி ஒரு நடும்போது அந்த கத்தாழை சில நேரங்களில் இந்த மாதிரி ஆகிடுது. இப்படி மஞ்சள் நிறமாக வந்து இப்படி ப்ரௌன் கலரில் வந்து பழுதடைந்து போய் அழுகி போகுது. ஏன் அப்படி போகுது என்றால், நாங்கள் நல்ல இடத்தின் மண்ணோட வளம் குறைவாக இருக்கலாம். மண் வளம் இல்லாத இடமாக இருந்தால் இப்படித்தான் நடக்கும். சரி, நானே இந்த கத்தாழையை மிக முக்கியத்துவம் கொடுக்கின்றார். இந்த கத்தாழையானது சாதாரணமான நிலை பல நோய்களுக்கு நிவாரணியாக இருக்குது. அதே அல்சர் நோயை மாற்றக்கூடிய தன்மை கூட இந்த கத்தாழை இருக்குது. அப்போ அல்சர் நோயாளிகள் இந்த கத்தாழை சாப்பிடும்போது வெளியில் இருக்கிற அந்த களித்தன்மையை சாப்பிடக்கூடாது. இந்த சாப்பிட்டா அது இன்னும் வருத்தத்தை கூட்டும். அந்த நல்லா தண்ணீரை கழுவி நடுவில் இருக்கிற சுவையற்ற அந்த ஜெலி பகுதியை மட்டும்தான் சாப்பிடணும். மன்னிக்கணும் நண்பர்களே, தவறாக சொல்லிவிட்டேன். ஜெலி பகுதியில் நடுவில் இருக்கிற அந்த கிறிஸ்டல் பகுதி தான் சாப்பிடணும். வெளியே இருக்கிற அந்த ஜெலி மாதிரி கொலகொலான்னு இருக்கிற பகுதியை சாப்பிடக்கூடாது, அதை எறிஞ்சு விட்டுறணும். ஆனால் அதே நேரத்தில் அந்த வெளியே இருக்கிற அந்த கொலகொலக்காக இருக்கிற கொலகொலமாக இருக்கிற அந்த களி போல சளியம், அந்த சளியத்தை வைத்துக்கொண்டு உடம்பில் இருக்கிற தோலில் இருக்கிற வியாதிகளை போக்கலாம். அதோட தோல், அதை தோலுக்கு மேலே பூசினா தோல் பளபளப்பாகும். சில பேருக்கு வெண்மை நிறமாகவும் வரும். அந்த வெயிலால் தோல் கருப்பாக கருத்து போயிருந்தால் இவர்கள் அதை பூசிக்கொண்டு வரும்பொழுது இந்த தோலானது வெண்ணெய் வெள்ளை நிறத்துக்கு மாறிவிடும். அதாவது நான் வெள்ளை நிறம் தான் அழகுன்னு நான் சொல்ல வரவில்லை. ஆனால் வெயிலால் ஏற்பட்ட மெலனில் ஏற்பட்ட மாற்றத்தை சரி செய்து விடும் என்று தான் சொல்கிறேன். அதாவது தோலை ஆரோக்கியமாக அடைய செய்துவிடும். பிறப்பிலிருந்து கருப்பாக இருந்தவர்கள் கூட இந்த தோலானது வெயிலால் சற்று பழுதடையும். அவர்களுக்கு இந்த ஜெ ஜெலியை பூசும்போது, இந்த கற்றாழையிலிருந்து வரும் இந்த சளியத்தை பூசும்போது அவர்களுடைய தோலானது ஆரோ ஆரோக்கியமாகும். வெள்ளையாக இருந்தாலும் சரி, கருப்பாக இருந்தாலும் சரி ஆரோக்கியமாகும். நிறம் என்றது அழகு இல்லை என்றது தான் என்னுடைய பொருளாக இருக்குது.
அதோட இந்த கத்தாழையானது சாதாரண தாவரங்களை விட மிகவும் வித்தியாசமானது. எந்த ஒரு கத்தாழை நல்ல நிலையில் இருக்கிற ஒரு கத்தாழையை பிடுங்கி ஒரு இடத்தில் பாதுகாப்பாக வைத்தோம் என்றால், தண்ணீர் படாமல் பாதுகாப்பாக வைத்தோம் என்றால் ஆறு மாதத்துக்கு பிறகு அந்த கத்தாழை நட்டால் கூட அந்த கத்தாழை முளைக்கும். அப்படிப்பட்ட கத்தாழை ஏன் இந்த மாதிரி மஞ்சள் நிறமாக மாறி பழுதடையுது என்ற தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருந்தேன். என்றால் தண்ணீரும் மண்ணும் படும்போது பலம் குறைந்த மண்ணாக இருந்தால் அந்த கத்தாழை கொஞ்சம் கொஞ்சமாக பழுதடைய தொடங்கும். அந்த பழுதடைந்த கத்தாழை எப்படி சரி செய்வது என்பதை நான் முதல்ல உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சில நேரங்களில் உங்கள்கிட்ட மாட்டு உரமோ எந்த ஒரு உரமும் இல்லை என்றால், சேதன உரம் எந்த ஒரு உரமோ சேதனமோ அசேதனமோ எந்த உரமும் உங்கள்கிட்ட கிடைக்கவில்லை என்றால் கூட மழை தண்ணியை போட்டாலே இந்த கத்தாழை சரியாயிடும். ஏன்னா மழை தண்ணியில் யூரியா மன்னிக்கவும் நைட்ரஜன் பைத்து நடந்திருக்கும். நைட்ரஜன் கலந்த மழை தண்ணி தான் எங்களுக்கு மழையாக பெய்யுது. அந்த தண்ணியை போட்டாலே சரி, கத்தாழை பழைய நிலைமைக்கு வந்துடும். அதாவது நீங்கள் மழை தண்ணியை சேமித்து வைத்திருந்து கொண்டு ஒரு மாதத்துக்கு தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வந்தாலே அந்த கத்தாழையான சரியான நிலைமைக்கு வந்துவிடும். நன்றி நண்பர்களே.